முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கோம், மாதம்பட்டி என்பது இவர்களுடைய குடும்பத்திற்கோ அல்லது இந்த கம்பெனிக்கான பிராண்ட் கிடையாது. மாதம்பட்டி ஹாஸ்பிட்டாலிட்டி பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் அந்த கம்பெனி. இவங்க வந்து மாதம்பட்டி மாதம்பட்டின்னு அப்படின்னு சொல்லும்போது மாதம்பட்டியில் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அங்கே வந்து அரசியல் தலைவர்கள்லாம் நின்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களெல்லாம் இழிவுபடுத்துகிற மாதிரி ஆயிடாது. அப்போ அப்போ மாதம்பட்டி என்பது இவருக்கான கம்பெனியினுடைய பெயர் மட்டும் அல்ல. மாதம்பட்டி என்பது ஒரு ஊர். வருமானம் குறைந்து விட்டது, இவர்களால் எங்களுடைய பாப்புலாரிட்டி குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு கம்பெனி கேஸ் கொடுக்கும்போது பாப்புலாரிட்டி எப்படி குறையும்? ஆடி மாசத்துல யார் கல்யாணம் பண்ணுவாங்க? நல்லா யோசனை பண்ணும் மக்களே. இப்ப அவருக்கு நார்மலாவே பிஸ்னஸ் டவுன் தான். ஆடி மாசத்துல கல்யாணங்கள் நடக்காது. ஆடி ஆவணியில கொஞ்சம் நடந்திருக்கும். அதோட புரட்டாசி மாசம் கல்யாணம் சுத்தமா நடக்காது. நடக்காதுனாக்கா கொஞ்சமா நடக்கும். சில கேஸ்ட் பேஸ்ட் மேரேஜஸ் நடக்கும், ஓவராலா நடக்காது. இந்த சித்திரை, வைகாசி, ஆனி இதிலெல்லாம் நடக்கிற மாதிரி ஆடி மாசத்தில் கல்யாணம் நடக்காது. ஸோ இவங்க கேஸ் கொடுத்தது கிட்டத்தட்ட அந்த பீரியட்ல இருப்பதனால் நார்மலாகவே அவருக்கு பிஸ்னஸ் குறைவாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் எடுக்கவில்லை என்றால் நம்ம டைரக்ஷன் பெட்டிஷன் கோர்ட்டில் போட்டு போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் எழுத வைக்கலாம். வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. மாதம்பட்டி ரங்கராஜின் உணவு தயாரிக்கும் நிறுவனமான மாதம்பட்டி ஹாஸ்பிட்டாலிட்டி பிரைவேட் லிமிடெட் என்கின்ற ஒரு நிறுவனம் ஜாய் கிரிசில்டா மீது தொடர்ந்த ஒரு மானநஷ்ட வழக்குக்காக நேற்று அவர் உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருந்தார். அப்போ உடனே எல்லாம் ப்ரெஸ்லாம் வந்தாங்க. ப்ரெஸ்லாம் அவங்க கிட்ட பேட்டி கேட்டாங்க. ஜஸ்ட் அவர் வந்தார். நீதிமன்றமே ஒரு அலோகலப்படுற அளவுக்கு ஒரு கூட்டம் இருந்தது. பார்க்கிங் கூட கிடைக்காத அளவுக்கு வந்தாங்க. ஒரு ஒரு ஷார்ட் பேட்டி கொடுத்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதில் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, பன்னிரெண்டரை கோடி மான நஷ்டம் அவங்க கேட்டிருக்காங்க. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. என் மேலே நான் தப்பு இல்லாத போது நான் எதுக்குங்க நான் இந்த மாதிரி இருக்கிற வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ணணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. கேட்டாங்க. அவங்க பேட்டி முடிச்சுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இப்போ அந்த சப்ஜெக்ட் நம்ம ஏற்கனவே ஒரு இரண்டு காணொளிகள் இந்த கேஸை பற்றி போட்டிருக்கோம். என்ன பண்ணலான்ற சொல்யூஷனும் நமக்கு தெரிஞ்ச சொல்யூஷனை நம்ம லீகலாக சொல்லியிருக்கோம். இப்போ இவங்க கொடுத்த அந்த பேட்டியில் அவங்க சொன்ன வார்த்தைகள் என்ன, நீதிமன்றம் அவங்க கிட்ட கட்டளையிடுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்கனாக்கா, நான் வெளியிட்ட வீடியோவில் கம்பெனிக்கு பேர் கெட்டு போச்சு, கம்பெனியினுடைய வருமானம் குறைந்து விட்டது, அதனால் கம்பெனிக்கு ஜாய் பன்னிரெண்டரை கோடி மான நஷ்ட வழக்காக கொடுக்கணும், நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்றது கே கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இதில் கம்பெனியினுடைய வழக்கு ஒன்று இருக்குது, மாதம்பட்டி ரங்கராஜ் போட்ட ஒரு வழக்கும் இருக்குது. இரண்டு வழக்குகள் ஃபைல் பண்ணதா அவங்க சொல்கிறாங்க. இந்த வழக்கில் பன்னிரெண்டரை கோடி இங்கே கிளைம் கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் ரெண்டு விஷயம் நம்ம இம்மிடியட்டாக பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, கம்பெனி ஃபர்ஸ்ட் மான நஷ்ட வழக்கு போடுறாங்க. அதில் மாதம்பட்டி ஹாஸ்பிட்டாலிட்டி பிரைவேட் லிமிடெட் என்கின்ற கம்பெனிக்கு இந்த joycrizildaa சில டேக் வச்சாங்க எங்கள் கம்பெனியை பற்றி, அதனால் எங்கள் வருமானம் வந்து குறையுது, மக்களிடையே எங்களுடைய ஃபேமஸ், அவங்க எவ்வளோ ஃபேமஸாக இருக்காங்களோ அதை வந்து குறைப்பதற்கான ஒரு இழிவுபடுத்தும் நடவடிக்கையாக கருதி எங்களுடைய வருமானம் குறைந்து விட்டது, அதனால நாங்கள் இந்த மான நஷ்ட வழக்குக்கு போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இரண்டாவது, இவர் பர்சனலாக மாதம்பட்டி ரங்கராஜும் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுவும் டெஃபமேஷன் தான். அதில் வந்து என்னுடைய பேரை கெடுக்கிற மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். நம்ம இதில் முதல்ல பார்க்க வேண்டியது என்னென்னா, முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கோம், மாதம்பட்டி என்பது இவர்களுடைய குடும்பத்திற்கோ அல்லது இந்த கம்பெனிக்கான பிராண்ட் கிடையாது. மாதம்பட்டி ஹாஸ்பிட்டாலிட்டி பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான். அந்த கம்பெனி ஃபுல்லாக யூஸ் பண்ணாங்கன்னா தான் மாதம்பட்டி ஹாஸ்பிட்டாலிட்டி பிரைவேட் லிமிடெட், இல்லை மாதம்பட்டி இங்கே அந்த கம்பெனியினுடைய பிரகாசாலம் அந்த போட்டுட்டு அந்த பேரை முழுவதுமாக இவங்க பிரயோகித்தால் மட்டுமே அந்த டெஃபமேஷன் இதில் அப்ளிகபிள் ஆகும். இவங்க வந்து மாதம்பட்டி மாதம்பட்டின்னு அப்படின்னு சொல்லும்போது மாதம்பட்டியில் எவ்வளோ பேர் இருப்பாங்க, அங்கே வந்து அரசியல் தலைவர்கள்லாம் நின்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களெல்லாம் இழிவுபடுத்துகிற மாதிரி ஆயிடாது. அப்போ அப்போ மாதம்பட்டி என்பது இவருக்கான கம்பெனியினுடைய பெயர் மட்டும் அல்ல, மாதம்பட்டி என்பது ஒரு ஊர். ரங்கராஜன் என்பவர் தான் ஒரு மனிதர். ரங்கராஜன் என்பவர் தான் அந்த அவருடைய பர்த் சர்டிஃபிகேட்ல இருந்து அவருடைய காலேஜ் சர்டிஃபிகேட்ல இருந்து எல்லாமே ரங்கராஜ் என்கின்ற பெயர் மட்டும்தான் இருக்கும், மாதம்பட்டி என்பது இருக்காது. ஸோ இந்த மாதம்பட்டியை சேர்த்துட்டாங்க அப்படின்றதுக்காக இவங்க மேலே டெஃபமேஷன் போட முடியுமா அப்படின்னா போட முடியாது. இவங்க ஏதாவது ஃபுல்லாக டேக் பண்ணியிருந்தாங்கனாக்கா மாதம்பட்டி ஹாஸ்பிட்டாலிட்டி பிரைவேட் லிமிடெட் இந்த கம்பெனி அவங்க ஃபுல்லாக போட்டு அந்த வீடியோ ஏதாவது வெளியிட்டு இருந்தால் மட்டுமே அதுக்கு அவங்க மான நஷ்ட வழக்கு பதிய முடியும். இது முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட்டு, இவர் பர்சனலாக ஒரு டெஃபமேஷன் போட்டிருக்காரு. இவங்க கொடுத்த அலிகேஷனுக்கும் அவருக்கும் அவங்க போலீஸில் போயிட்டு அவங்க ஜாய் கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட் மேலே இவங்க எதுவுமே கொடுக்கல. என்னுடைய நிறுவனத்தின் பெயர் கெடுகிறது அப்படின்றது மட்டும்தான் இவங்க சொல்லி அதுக்கான மான நஷ்ட இழப்பு கேட்குறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த மான நஷ்ட வழக்கு எப்படி இவங்க எடுத்துக்குவாங்க அப்படின்றது இருக்கு. நம்ம வந்து வழக்கு நடந்துட்டு இருப்பதனால இந்த வழக்கை பற்றி பேசல. நார்மலாக நம்ம வந்து ஜென்ரல் சினாரியோ பப்ளிக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த காணொலி எப்பவுமே போடுறோம். நம்ம வந்து இது ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான் மக்கள்கிட்ட சொல்கிறோம். மக்களுக்கு சட்டங்கள் புரிய வேண்டும். சட்டங்கள் புரிந்தால்தான் மக்கள் தவறு செய்வதை தவிர்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இந்த காணொலிகளை போட்டுக்கொண்டு இருக்கின்றோம். இப்போ திரும்ப நான் அந்த பாயிண்ட்டுக்கு வரேன். மாதம்பட்டி என்கின்ற ஒரு கம்பெனி ஜாய் மேலே அந்த கொடுத்த கேஸ் வந்து இந்த மாதிரி தான் லீகலி பார்க்கப்படும். இதில் வருமானம் குறைந்து விட்டது, இவர்களால் எங்களுடைய பாப்புலாரிட்டி குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு கம்பெனி கேஸ் கொடுக்கும்போது பாப்புலாரிட்டி எப்படி குறையும் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது இவங்களுடைய லிவிங் டுகெதர் இவங்க இருந்தாங்க இல்லைங்களா, அதற்கு முன் அதற்கு பின் இல்லை இப்படி எடுத்துக்குவோம். அவங்க கேஸ் கொடுப்பதற்கு முன் கேஸ் கொடுத்ததற்கு அப்புறம், அதாவது கமிஷனர் ஆஃபீஸில் போய் அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அது வரைக்கும் அந்த டேட்ல வரைக்கும் அவங்களுடைய வருமானம் எப்படி இருந்தது, கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய வருமானம் என்ன குறைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்து ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் எடுத்து கம்பேர் பண்ணும்போது உண்மையிலேயே நஷ்டமாயிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அது பன்னெண்டரை கோடி நஷ்டம் வந்திருக்கா இந்த ஒரு மாதத்தில் என்பது ரெக்கன்சிலேட் பண்ணாக்கா தெரிஞ்சிடும். அப்படி பண்ணும்போது உண்மை விளங்கிடும். அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, இப்ப கல்யாண சீசன் கிடையாது. ஆடி மாசத்துல யார் கல்யாணம் பண்ணுவாங்க? நல்லா யோசனை பண்ணும் மக்களே. இப்ப அவருக்கு நார்மலாவே பிஸ்னஸ் டவுன் தான். ஆடி மாசத்துல கல்யாணங்கள் நடக்காது. ஆடி ஆவணியில கொஞ்சம் நடந்திருக்கும். அதோட புரட்டாசி மாசம் கல்யாணம் சுத்தமா நடக்காது. நடக்காதுனாக்கா கொஞ்சமா நடக்கும். சில கேஸ்ட் பேஸ்ட் மேரேஜஸ் நடக்கும், ஓவராலா நடக்காது. இந்த சித்திரை வைகாசி ஆனி இதிலெல்லாம் நடக்கிற மாதிரி ஆடி மாசத்தில் கல்யாணம் நடக்காது. ஸோ இவங்க கேஸ் கொடுத்தது கிட்டத்தட்ட அந்த பீரியட்ல இருப்பதனால் நார்மலாகவே அவருக்கு பிஸ்னஸ் குறைவாக தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த ஆடி மாதம்ங்கிறது வந்து அந்த ஜூலை மந்த் ஜூலை ஆகஸ்ட்ங்கிறத ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் எடுத்து பார்க்காமல் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும் இல்லையா, போன வருஷத்துக்கான ஜூலை ஆகஸ்ட் அந்த ஸ்டேட்மெண்ட் இந்த ஸ்டேட்மெண்ட் இந்த வருஷம் இருக்கின்ற இந்த அவருடைய வருமானமும் அந்த வருமானமும் ரொம்ப குறைஞ்சிருக்கா, இல்லை ஈக்குவல் இருந்ததுன்னா ஓகே, இல்லை குறைஞ்சிருந்ததுன்னா சரி இவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்டால தான் குறைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு டிசிஷனுக்கு வரலாம். இது ஒரு பாயிண்ட். இரண்டாவது, இவங்க கொடுத்த பேட்டிக்கு வருவோம். ஜாய் என்ன சொல்றாங்கனாக்கா, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவ்வளோ நாள் ஆச்சு, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை போலீஸ் தரப்பில். போலீஸ் தரப்பில் நடவடிக்கை எடுக்காதனால் நான் மிகுந்த மன உளைச்சலில் இருக்கிறேன். ஒரு ஸ்டேஷனில் வந்து கேட்டாக்கா இங்கே இருந்து அடையாருக்கு போங்கன்றாங்க, அடையார்லேருந்து கேட்டால் திருவான்மியூருக்கு போங்கன்றாங்க, திருவான்மியூர் ஸ்டேஷனில் கேட்டால் எங்களுக்கு அந்த ஜூரிஸ்டிக்ஷனே வராது அப்படின்னு சொல்லி இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஜாய் கிறிஸ்டியில் ஒரு தகவலை அங்கே சொல்கிறாங்க. ஸோ இங்கே இது வந்து சிம்பிளாக முடிக்க வேண்டிய ஒரு மேட்டருங்க. இவங்க ஒரு கமிஷனர் ஆஃபீஸில் போய் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து நடவடிக்கைலாம் அவங்க வந்து அந்த பர்டிகுலர் ஏசிலேருந்து D C, D C to A C, A C to particular police ஸ்டேஷனுக்கு போவோம். இதுதான் ப்ரொசீஜர். அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வித்தின் தேர்ட்டி டேஸ், அதாவது முப்பது நாட்களுக்குள் அந்த மனுவின் மீது ஒரு நடவடிக்கை எடுத்து இருக்கு இல்லை இதுதான் சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு கொடுப்பாங்க. அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கமிஷனர் ஆஃபீஸ்க்கு அதை ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. இதுதான் நார்மல் ப்ரொசீஜர். இந்த முப்பது நாட்களுக்குள் அந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் திரும்ப இவங்க ஒரு ரிமைண்டர் அந்த கமிஷனர் ஆஃபீஸ்லேயே கொடுக்கலாம். கொடுத்து சரி இவங்க சொல்கிற மாதிரி இல்லை இன்ஃப்ளூயன்ஸ்னால அந்த போலீஸ் வந்து அந்த கேஸை ஒழுங்காக எடுக்க மாட்டேன்றாங்க, எனக்கு வந்து சீக்கிரமாக முடிய மாட்டேன்து, என்னால் ப்ரெக்னெண்ட்டாகவும் இருந்துக்கிட்டு என்னால் ஃபுல்லாக ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு இவங்க நினைக்கின்ற பட்சத்தில் அதுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அது என்னன்னாக்கா direction to the police to file the F I R அப்படின்ற ஒரு இருக்கு. முந்தைய C R P C criminal procedure code one section one fifty six three, according to section one fifty six three of இந்த பாதிக்கப்பட்டவர் போலீஸ் நடவடிக்கை எடுக்கலைன்னா டைரக்டாக ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணாங்கனாக்கா மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல அந்த ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கின்ற கோர்ட்டில் ஃபைல் பண்ணாங்கனாக்கா டெஃபினட்டாக அதை விசாரணை பண்ணி போலீஸை கூப்பிட்டு விசாரித்து எஃப்ஐஆரோ இல்லை சிஎஸ்ஆரோ பதிவு செய்ய சொல்லுவார்கள். இது வந்து பழைய செக்ஷன். பழைய செக்ஷன்ன்றது one fifty six three of C R P C. இப்போ மாற்றப்பட்ட அந்த மூன்று சட்டங்கள் பிரகாரம் B N S S, according to B N S S section one seventy five bracket three subsection three பிரகாரம் இவங்க பர்டிகுலர் நீதிபதி கிட்ட அந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல வர நீதிபதி கிட்ட கோர்ட்ல ப்ராப்பரா பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்கனாக்கா விசாரணை பண்ணி செக்ஷன் ஒன் செவன்டி ஃபைவ் த்ரீல இவங்க வந்து ஃபைல் பண்ணுவாங்க. செக்ஷன் ஒன் செவன்டி ஃபோர்ல நீதிபதி என்ன பண்ணுவாங்கன்னா பெட்டிஷன் கொடுங்க, அஃபிடவிட் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. செக்ஷன் ஒன் செவன்டி ஃபோர்ல ஒரு பெட்டிஷன் அண்ட் அஃபிடவிட் கொடுத்து இவங்க ஃபைல் பண்ணும்போது அதை விசாரணை பண்ணி போலீஸை கூப்பிட்டு நீதிபதி விசாரணை பண்ணி இதில் இருக்க முகாந்தாரம் சரியாக இருக்கின்றதா நீங்க சொல்லுங்க அப்படின்னு பார்த்து முகாந்தாரம் இருந்தால் கண்டிப்பாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்லுவாங்க. இது ஒரு சொல்யூஷன் இருக்கு. இது வந்து அவங்க த்ரூ அட்வொகேட்ஸ் தான் வந்திருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அவங்களுக்கு சொல்கின்ற அட்வைஸ் கிடையாது. இது வந்து பப்ளிக்கு தெரியணும். இந்த மாதிரி ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் எடுக்கவில்லை என்றால் நம்ம டைரக்ஷன் பெட்டிஷன் கோர்ட்ல போட்டு போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் எழுத வைக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு இது ஒரு பாயிண்ட். நம்ம எப்பவுமே இதை எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான் சொல்றோம், திரும்ப திரும்ப சொல்றோம். ஒரு கேஸை வந்து உள்ள அனலைஸ் பண்றதுக்காகனு சொல்ல, பப்ளிக்கு லீகலை பத்தி புரியணும். ஏதாவது ஒரு கேஸ் வந்ததுன்னா அந்த லீகலா என்டிட்டி நம்ம சொல்லும் போது தான் ஓ இந்த மாதிரிலாம் சட்டங்கள் சொல்கிறதா அப்படின்றத பப்ளிக்கு புரியணுன்றதுக்காக தான் நம்ம இலவசமா அனைத்து சட்ட நுணுக்கங்களையும் சொல்லி கொண்டிருக்கின்றோம். இப்ப அது முடிஞ்சது சட்ட பிரகாரம், அது ஒண்ணு எப்படி அவங்க போய் அதுக்கு ரெமெடி தேடலாம் அப்படின்றத சொல்லி முடிச்சு. இப்போ சட்டத்தை தாண்டி சோஷியலுக்கு வருவோம். சோஷியலி ஜாய் கிறிஸ்டிலாவுடைய வாழ்க்கை ஆதாரம் ப்ளஸ் அவருடைய மனநிலை இது எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கோம்னாக்கா, இந்த கேஸ் மாதிரி ப்ரிசிடென்ட், அதாவது முன்னாடி நடந்த பல கேஸுகள் இருக்குது. அதில் ஒரு ஃபேமஸ் கேஸ் வந்து சரவணபவன் ஹோட்டலுடைய கேஸ். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஒரு அண்ணாச்சியினுடைய கதை எப்படி இருந்தது, எதனால் அந்த அண்ணாச்சி கெட்டு போனாங்க, எந்த இண்டஸ்ட்ரி எவ்வளோ கொடி கட்டி பறந்த இது. சரவணபவன் காஃபினாக்கா அவ்வளோ ஒரு ஃபேமஸ். அப்படி இருந்த ஒரு இண்டஸ்ட்ரி இந்தியா, இந்த இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா எல்லா ஆல் ஓவர் வேர்ல்டுலேயும் அவங்க பிரான்ச் வச்ச ஒரு கம்பெனி ஒரு சின்ன அந்த இவருடைய சபலத்தினால எப்படி அந்த டோட்டல் இண்டஸ்ட்ரியே மூழ்கி போயிடுச்சு, ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சுன்ற கதைகள்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அந்த மாதிரி பணம் வரும்போது இதெல்லாம் நம்ம நடக்கிறது சகஜம்தான். ஆனால் அந்த everything there is a limit. அந்த லிமிட்டுக்குள்ள ஆண்கள் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, அவரை நம்பி சில குடும்பங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த கம்பெனி பாதித்தா அந்த குடும்பம் பாதிக்கும். இந்த கம்பெனிலாம் இன்னொரு கம்பெனி போய் வேலை செய்ய போறாங்க, இந்த அண்டால சமைக்கலன்னா வேற அண்டால போய் சமைக்க போறாங்க, அது வேற விஷயம். பட் அந்த பேர் வந்து கெட்டதுனாக்கா அதை வந்து மாற்றவே முடியாது. அந்த ஒரு இழிச்சொல் வந்து வரும்ன்றது மறுக்க முடியாத உண்மை. சரி, இப்போ ஜாய் கிறிஸ்டிலா செய்த தவறுகள் என்ன அப்படின்றத பார்ப்போம். சோஷியலி அவர் என்ன தவறு செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு அந்த லிவிங் டுகெதர் அப்படின்னு இருக்கிறாங்க இல்லைங்களா, இருக்கிறது வந்து முதல்ல இருந்தாக்கா அது அடல்ட்ரின்றத செக்ஷனில் வரும். இப்போ ஐபிசியை தூக்கிட்டாங்க, பிஎன்எஸ் தான். பிஎன்எஸ் பிரகாரம் living together is accepted. So அதனால் நம்ம அந்த இன்டெப்த்தாக போயிட்டு இதில் கிரிமினல் வழக்காக பதிய முடியாதுன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கும்போது இவங்க அந் கொஞ்சம் உஷாராக இருந்தாங்கனாக்கா, கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக செயல்பட்டிருந்தாங்கனாக்கா இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்திருக்கலாம். என்னென்ன பண்ணியிருக்கலாம், அவங்க லீஸ் எடுக்கிறாங்க, இவங்க பேரில் தான் லீஸ் எடுக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, இருக்கிறாங்க, அவங்க கூட லிவிங் டுகெதரில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ரீசண்டாக அவங்க வெளியிட்ட அந்த காணொலிலாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு அஃபெக்ஷனாக நல்லா தான் ஒரு ரங்கராஜ் அவர்கள் அவங்களுக்கு ஒரு பர்த்டே விஷஸ் அதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. அப்படி இருந்தவர் வந்து இதை மறுக்க முடியாது. கண்டிப்பாக நான் இல்லை, இந்த மாதிரி லிவிங் டுகெதரில் இல்லை, எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்பது அவர் மறுக்க முடியாது. இப்போ அவர்கள் அந்த லிவிங் டுகெதரில் இருக்கும்போது என்ன ஆகுறாங்கனாக்கா, இந்த ஜாய் கிறிஸ்டிலாவுடைய அந்த மென்டல் ஸ்டேபிலிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே ஒரு வாழ்க்கையில் நொந்து அதிலிருந்து பிரிந்து வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஸ்டேஜில் தான் இருக்காங்க. பணம் நிறைய சம்பாதிச்சிருக்காங்க, அவங்க நிறைய சம்பாதிச்சிருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் ஆடி கார் வச்சுருந்தேன், இது வச்சுருந்தேன், எல்லாம் சொல்கிறாங்க. என்ன சம்பாதிச்சிருக்கலாம். காஸ்டியூம் டிசைனருக்கு வந்து நல்ல சேலரி கிடைக்கும், நல்ல ரெமுனரேஷன் கிடைக்கும். அதுவும் சினியில் பண்ணியிருக்காங்க, டாப் லெவல் ஆர்டிஸ்ட்டுக்கிட்டலாம் பண்ணியிருக்காங்க, விஜய் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. இல்லை அதே மாதிரி அதர் டாப் ஹீரோஸ்க்கெல்லாம் காஸ்டியூம் டிசைனராக இருந்திருக்காங்க. அதனால் அவங்க ஒன்றும் சம்பாதிக்கலை, இவரை நம்பி தான் இருந்தாங்கன்றது சொல்கிற பேச்சுக்கெல்லாம் நம்பும்படியாக இல்லை. அவங்க நல்லா தான் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே லிவிங் டுகெதராக இருக்கும்போது கூட கொஞ்சம் அவங்க உஷாராக அந்த காஸ்டியூம் டிசைனிங் திரும்ப அவங்க கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்திருந்தாங்கனாக்கா இந்த பிரச்சனைகள் வந்திருக்காது. அவங்க என்னன்னாக்கா அப்படியே டோட்டலாக விட்டுட்டேன், I become the housewife for him, நான் ஃபுல்லாக நம்பிட்டேன், அவர் எனக்கு கொடுத்த அந்த அன்பில் நான் ஃபுல்லாக என்னை மறந்து நான் வந்து இதுதான் உலகம் என்று இருந்து விட்டேன். நான் ஒரு வாழ்க்கை முன்னாடி எனக்கு கிடைக்காத சந்தோஷம் இங்கே கிடைக்கும் என்பதனால் இந்த வாழ்க்கையை நம்பி நான் எதையுமே பண்ணாமல் இருந்து விட்டேன்னு சொல்கிறாங்க. இது வந்து பெரிய தவறுங்க. எப்படி இருந்தாலும் இந்த ஒரு சொசைட்டியில் வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக ப்ரிகாஷனாக இருந்து உங்கள் ப்ரொஃபஷனையும் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாக்கா அவரை நம்பி வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் அவங்க மேலும் என்ன சொல்கிறாங்கக்கா, நான் பணத்துக்காக நான் பண்ணவில்லை. இந்த மூணு வருஷம் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் நான் நினைத்திருந்தால் பல கார்களும் பல வீடுகளும் பல சொத்துக்களும் ஜுவல்ஸ்களும் நான் வாங்கியிருக்கலாம், நான் எதுவுமே வாங்கலை அப்படின்னாங்க. இது வந்து உண்மையாக கூட இருக்கலாம். இது பார்த்தோம்னாக்கா எனிவே அவங்க ஃபைல் பண்ண ஐடி ரிட்டர்ன்ஸில் ஆகட்டும், இல்லை அது வந்து எடுத்தோம்னாக்கா இது அசையும் அசையா சொத்துக்களுங்கிறது ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். அவங்க சொல்கிறது உண்மையாக பொய்யாங்கிறது ஈஸியாக தெரிஞ்சிட போகுது. அதனால் அவங்க உண்மையிலே அப்படி இல்லை, அவங்க பேரில் எதுவுமே ஆஃப்டர் this living together வாங்காத பட்சத்தில் அவர்கள் சொல்லுவது மிக உண்மையாக இருக்கும் என்பது ஆணித்தரமான ஒரு கருத்தாக இருக்கின்றது. இல்லை அதுக்கப்புறம் இந்த மூணு வருஷத்தில் அவங்க நிறைய வாங்கியிருக்காங்க, இவ்வளோ சொத்து வாங்கி குவிச்சிருக்காங்க, அவங்க அம்மா பேரில் இருக்குது, அவங்க பேரில் இருக்குது, அவங்க அக்கா பேரில் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ரிலேட்டிவ்ஸ் பேரில் இருக்குன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணாக்கா நம்ம சொல்லலாம், ஆமாம் இந்த பாருங்க இந்த மாதிரி சீட் பண்ணி தான் இவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்றத ப்ரூவ் பண்ணலாம். அவங்க வாங்காத பட்சத்தில் அவங்க சொல்கிறது உண்மை. தனக்கு ப்ரீவியஸ் லைஃப்பில் கிடைக்காத ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இந்த லைஃப்பில் கிடைச்சதுனால அவங்க இதுவே போதும் அப்படின்னு இருந்திருக்கார்கள் என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னாக்கா, அவர் அடித்தாரு அதனால எனக்கு காது கூட கேட்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த டைம்லையாவது இவர் வந்து அவர் மேலே அட்லீஸ்ட் அவரை மிரட்டுறதுக்காக அந்த டைமில் இவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்கனாக்கா இது பயங்கர வேலிட் பாயிண்ட்டாக இருந்திருக்கும். அசால்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட் பண்ணதாக ஒரு கம்ப்ளைண்ட் அப்போயே ஃபைல் பண்ணியிருந்தாக்கா இவர் உங்கள் சைடு, அதாவது ஜாய் சைடு கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். அப்போல்லாம் விட்டுட்டு சரி பரவாயில்ல நம்ம கணவர் தானே, நம்ம வந்து அடித்தாலும் பிடித்தாலும் பரவாயில்ல ஒன்றா வந்து சேர்ந்து வாழ்வார் அப்படின்ட்டு நான் பொறுத்து போனேன் அப்படின்னு சொல்லி அந்த ஜாய் பண்ண அந்த தப்பு தான் இவ்வளோ தூரத்துக்கு வந்து விட்டுருக்கு. சரி எது வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்குன்றதை சொல்ல நான் நான் திரும்ப சொல்கிறேன், நான் ஜாய்க்கு சப்போர்ட் பண்ணலை, அதே மாதிரி ரங்கராஜுக்கும் நான் சப்போர்ட் பண்ணலை. இரண்டு பேர் மீதும் தவறு உள்ளது. இந்த லிவிங் டுகெதர் இவர் என்ன பண்ணியிருக்கணும்னாக்கா, ஜாய் என்ன பண்ணிருக்கணும்னாக்கா, அவங்க நீங்கள் ப்ராப்பராக டைவர்ஸ் பண்ணிட்டு வந்தீங்களா, சப்பரேஷனில் இருக்கிறதுன்றது வேற, ப்ராப்பர் டைவர்ஸ் பண்ணிட்டு வந்தால் அந்த ஆர்டர் காப்பி இருந்ததுனாக்கா இவங்க வேலிட் ஒய்ஃபாக எப்பவுமே ட்ரீட் பண்ணப்பட்டிருப்பார்கள். அவரும் இந்த மாதிரி ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தது தவறு தான். அவருக்கு ரெண்டு பேருக்குமே நான் திரும்ப சப்போர்ட் பண்ணலை. ஆனால் நான் பேச வந்தது ஒன்லி அந்த குழந்தை பற்றி மட்டும்தான். இவர்களுடைய இந்த ஒரு கிளாஷில் பாதிக்கப்படுகிறது அந்த குழந்தை தான் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மேலும் இப்போ இதுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு சொல்யூஷன் என்னன்னாக்கா, இந்த அம்மா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் அந்த பேபியை இன்னும் ஒரு ஏழு மாதம், நாங்கள் இன்னொரு மூணு மாதம் இல்லை மூணு மாதத்தில் அந்த பேபி ஒரு ஆரோக்கியமான ஒரு குழந்தையாக பிறக்க வேண்டும். அதுக்கு நம்ம கடவுளை பிரார்த்திப்போம். ஏன்னா எது இருந்தாலும் ஒரு உமன் பாதிக்கப்படும் போது அந்த வலி பெரிய வலியாக இருக்கும். அந்த குழந்தை நல்லபடியாக பிறக்கட்டும். அதுக்கப்புறமா இவங்களுக்கு இருக்க ரெமெடி எனிவே இருக்கு. இவங்க வந்து கோர்ட்டை அப்ரோச் பண்ணி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துட்டாங்கனாக்கா கிளியராக புரிஞ்சிட போது. Anyway court is going to decide. Why it is so early to decide? இப்போ நமக்கு வந்து அவங்க பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த குழந்தை பாதுகாக்கப்பட வேண்டும். ஏன்னா இந்த ஸ்ட்ரெஸ்லேயே இருந்து அந்த குழந்தை பிறந்தனாக்கா ஏற்கனவே அந்த அம்மாவுக்கு ஒரு ஸ்பெஷல் சைல்டு இருக்காங்க. எங்களுடைய கன்சர்ன் என்னன்னாக்கா, இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஓவர் ஆகி இந்த மாதிரி இருக்கின்ற சுச்சுவேஷனில் இந்த குழந்தை அந்த மாதிரி ஒரு சைல்டாக பிறக்கணும். இந்த குழந்தை முழு ஆரோக்கியத்துடன் நல்லபடியாக பிறந்து நல்லபடியாக வளரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. இந்த இது வரட்டும், அவங்க என்னதான் இல்லைங்க ரிலேஷன்ஷிப்னா கரு உருவாச்சு வளர்ந்துட்டு இருக்கு, அது நல்லபடியாக பிறக்கட்டும். பிறந்த உடனே அதுக்கப்புறமா எனிவே பிறந்துச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் டெஸ்ட் எடுத்தீங்கனாக்கா அவர் வந்து சொல்ல போகிறாங்க, நீங்கள் ப்ரூவ் பண்ண போகிறீங்க, கோர்ட்டு டிசைட் பண்ண போது he that whether it is legitimate or illegitimate child, that child is going to have the full rights of the tangible and intangible property of the Rangaraj. So இதில் எந்த மாற்றமும் கிடையாது. எனவே இது இவங்க ப்ராப்பராக நீதிமன்றத்தை அணுகி நான் சொன்ன வழிகளை ஃபாலோ பண்ணாக்கா இந்த கேஸ் சுமூகமாக முடியும், இவர்களுடைய வாழ்விற்கும் ஒரு நல்ல விடியல் கிடைக்கும் என்று கூறி இந்த காணொளி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.